எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு பொற்கொடியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு சென்னை, அதாவது சென்னை டு பெங்களூர் டுவர்ட்ஸ் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் ஹைவேல இந்த கோயில் இருக்குது. வேலூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட வரும். பொற்கொடியம்மன் கோயில் வந்து ஏரி திருவிழா ரொம்ப விசேஷம், ரொம்ப ஃபேமஸான கோயில் இது. ரொம்ப விசேஷமாக சித்திரை மாதத்தில் நடக்கும். இந்த கோயில் நீங்கள் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். அங்கே சின்னதாக வச்சுருப்பாங்க பொற்கொடியம்மன் கோயில், வல்லண்டராமம், முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான வாய்ந்த கோயில். ஏரியில் உள்ள பொற்கொடியம்மன் அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் இருக்கும். இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், ரொம்ப பழமையான கோயில் இது. அந்த ஆர்ச்சிலேருந்து நீங்கள் அப்படியே டுவர்ட்ஸ் பெங்களூர் போகிற வழியில் ஹைவேல ஒரு இருபது கிலோமீட்ரு வேலூர்லேருந்து வரும்போது நீங்கள் லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். லெஃப்ட் சைட்லேயே இந்த ஆர்ச் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஆர்ச்சிலேருந்து அப்படியே நம்ம போகலாம் வாங்க. இந்த ஆர்ச்சிலேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஒன் ஒன்றரை கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். ஒன்று ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் லெஃப்ட் சைட்லேயே உங்களுக்கு கோயில் வரும். இது அப்படியே உள்ள கிராமம் மாதிரி இருக்கும். நீங்கள் போகும்போதே உங்களுக்கு அந்த ரோட்லேயே பார்த்துட்டு போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்துடும். இது பாருங்கள், இதுதான் வெளியே பொற்கொடியம்மன் கோயில். இது வந்துட்டோம் இப்போது. இது வெளியே கோயிலோட வெளி தோற்றம். உள்ளே போனீங்கன்னா முதல்ல ஒரு பிள்ளையார் இருப்பார், விநாயகர் நல்லா அழகாக இருப்பார். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா முருகரும் வள்ளி தேவயானி இருப்பாங்க. இந்த வேப்ப மரம் ரொம்ப பழமையான மரம், ரொம்ப பெரிய மரம். எவ்வளோ வருஷம் இருக்கும்னு நமக்கு தெரியல. ஆனால் அந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக ரொம்ப பழமையான மரமாக இருக்குது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கூட்டம் எப்பயுமே வந்துன்னு போயிட்டுருப்பாங்க. சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் வருவாங்க. திருவிழா வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். இங்கே ஒரு நாகம் இருக்குது. இந்த சூளம் ஒன்று வச்சுருக்காங்க. நேராக பொற்கொடி அம்மனுக்கு நேராக சூளம் வச்சுருக்காங்க. இதுதான் கோயில் உள்ள கருவறை உள்ள.
இந்த அருள்மிகு பொற்கொடியம்மன். இதுதான் கருவறை. இது இருக்காங்க பாருங்கள் அம்மன். ரொம்ப உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நம்ம வேலூரில் செல்லியம்மன் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி இந்த அம்மா ஒரு அம்மன். இது கோயிலோட டைமிங் காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டு, மாலை அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும். வெளியே வந்து கோயிலோட தோற்றம் இது. சுற்றி இது அணைக்கட்டுக்கு அணைக்கட்டு கிராம தாலுக்காவில் வருது. இப்போ திருவிழா வரப்போகுது. அடுத்த மாதம் இந்த திருவிழா வரும். அது வந்து கலந்துக்குங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். எங்கெங்கேருந்தோ எந்தெந்த ஊர்லேருந்தோ வருவாங்க. அப்போ இங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஏரியாவில் நடக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதுதான் வந்து வெளி தோற்றம் மூலஸ்தானம் உள்ள இந்த அம்மா தான் இருக்காங்க பாருங்கள். இவங்க தான் பொற்கொடி அம்மன். வணக்கம்.